கர்த்தரால நமக்கு எந்த தீமையும் நடக்காது. ஏன்னா கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் எப்போதுமே நமக்கு நன்மை செய்ய தான் நினைத்திருக்கிறார். நாம தான் தவறான வழியில போய் துன்பங்களை அனுபவிக்கிறோம். கர்த்தருடைய வழி எதுன்னு தெரியாம நம்ம ஏதோ பாதையில போய் தவறான வழியில போய் துன்பங்களை அனுபவிக்கிறோம். ஆனா கர்த்தருக்கு சித்தமானது என்ன, கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, கர்த்தர் என்ன எதை செய்ய சொல்றார் அப்படின்னு நம்ம உணர்ந்து அவருடைய வழியில செயல்பட்டு போகணும்னு சொன்னா, அவருடைய வழியில போகணும்னு சொன்னா நிச்சயமாக கர்த்தர் நல்ல வழியில நம்மளை கொண்டு போவார். அந்த பாதையில எல்லாம் இருக்கிற பிரச்சனைகளை அவர் மேற்கொள்ள செய்வார். நீங்க போற தவறான வழியிலையும் பிரச்சனைகள் இருக்கும், கர்த்தர் அழைச்சு கொண்டு போற பாதையிலையும் பிரச்சனைகள் இருக்கும். ஆனா என்ன வித்தியாசம், நாம போற பாதையில இருக்கிற பிரச்சனைகளை நாம தான் மேற்கொள்ளணும். அதை மேற்கொள்ளவே முடியாது. ஆனா கர்த்தருடைய வழியில போகும்போது அந்த வழியில வர பிரச்சனைகளை கர்த்தர் மேற்கொள்வார். உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். அந்த பிரச்சனைகளை எப்படி மேற்கொள்வது என்று ஆலோசனைகளை கொடுப்பார். அதுதான் வித்தியாசம். இந்த இடத்துல நம்ம வழியில நம்ம போனோம்னு சொன்னா நம்மளை காப்பாற்ற